ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பீர்க்கங்காய் தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த பீர்க்கங்காய் தொக்கு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதில் காரம் கம்மியாக இருக்குங்கிறதால குழந்தைங்களுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். பீர்க்கங்காய் தொக்கு செய்கிறதுக்கு ரெண்டு பீர்க்கங்காயை கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே பீர்க்கங்காயில் இருக்கிற தோலை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதில் துவையல் பண்ணால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம துவையல் பண்ண போகிறதில்ல, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நமக்கு இன்றைக்கி தொக்குக்கு காய் மட்டும்தான் தேவை. காய் மட்டும் எடுத்துக்கலாம். இனி தொக்குக்கு தேவையான மசாலா வறுக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஆறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதோட கூட கொஞ்சம் போல் கல்பாசி, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து பட்டை கல்பாசியோட ஃப்ளேவர்லாம் வர வரைக்கும் இன்னுமே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் வந்துட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை மாற்றி கீழே வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதே அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கடுகு சீரகம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், அதோட கூட ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்து நல்லா வெங்காயம் செவர வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவர வணங்கி வந்துருச்சு. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பீர்க்கங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம வணக்கி விட வணக்கி விட பீர்க்கங்காய் வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அளவு வந்து குறைஞ்சிருச்சுன்னு. எண்ணெயில் வணக்கி விட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். காய் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்தோம்னா கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா காய் வந்து தண்ணி விடும். தண்ணியெல்லாம் விட்டு தக்காளியெல்லாம் நல்லா குழைய வெந்து வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா குழைய வெந்து வந்துருச்சு. காய் வந்து தண்ணி விட்டுருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்து மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம்.
மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் விழுதை தாளிப்போட சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தொக்கு மாதிரி நல்லா ரெடியாகி வரட்டும். அவ்வளோதான், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு தொக்கு மாதிரி சூப்பரான ஃப்ளேவர்லேயும் டேஸ்ட்லேயும் நமக்கு பீர்க்கங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மேலாப்பில் கொஞ்சம் போல் மல்லித்தழையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் தூவி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறு கிளறுன்னு கிளறி விட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்கள். அடடா, அப்படி இருக்கும் இந்த பீர்க்கங்காய் தொக்கோட டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.